ஜோசியம் பார்த்தாச்சு, ஆளுங்கட்சிக்கு வந்து அடுத்த ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை, கூட்டணி கட்சி தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? கூட்டணி கட்சி தான் ஆட்சிக்கு வருமா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
அவர் ஜாதகத்தில் நம்பிக்கை இருக்கிறதால நயினார் நாகேந்திரன் அப்படி சொல்லலாம். இவர் ஆட்சியில் வந்து இந்த 4.5 ஆண்டு காலத்தில் செஞ்சுருக்க நல்ல ஆட்சியை வச்சு இவர் வருன்ற நம்பிக்கையில் இவர் இருக்கார். அதில் மாற்றம் ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக அவர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் திருப்பி ஆட்சிக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அவங்க செஞ்சுருக்க 4.5 ஆண்டு காலத்தில் வந்து மகளிருக்காகட்டும் மக்களுக்காகட்டும் எல்லாருக்குமே நல்லது செஞ்சுருக்காங்க. நல்லது செஞ்சால் திரும்பி வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
அவர் வந்து லாஸ்ட் வரைக்கும் ஜோசியம் தான் பார்ப்பார். தமிழ்நாட்டில் திமுக தவிர்த்து வேறு எந்த கட்சியும் வேலையாகாது, ஆட்சி அமைக்க முடியாது. ஏன்னு சொல்கிறேன்னா மக்களுக்கு அவ்வளோ நலத்திட்ட பணிகள் பண்ணியிருக்காங்க. குழந்தைங்க முதல் வயசானவர் வர எல்லா நலத்திட்ட பணிகளும் மக்களை எதிர்பார்க்கக்கூடியது, மக்களை வரவேற்கிறாங்க. அடுத்ததான் ஸ்டாலின் தான் சிஎம். இதில் எதுவும் மாற்றமும் இல்லை, சந்தேகமும் இல்லை, உறுதியான வார்த்தை இது. ஸ்டாலினை தவிர வேறு யாரும் வர முடியாது, வாய்ப்பே இல்லை, 100% வாய்ப்பு இல்லை.
இப்போ திமுக என்ன சொன்னால் அதோட பெரிய சோசியக்காரர் திமுக தான் வரும்னு சொல்கிறாங்க. அவரோட பெரிய சோசியக்காரர் திமுக தான் வரும்னு சொல்கிறாங்க. எல்லா மக்களும் ஜோசியம் பார்த்துட்டு திமுக வரும்னு சொல்கிறாங்க. இது மக்களுடைய கையில் இருக்கு, சோசியக்காரன் கையில் இல்லை. ஓட்டு போட போகிற மக்கள் தான் ஓட்டு போட போகிறாங்க. சார் வந்தால் அவருக்கு நல்லது தானே. அவர் வரணும் அவர் நினச்சிட்டு போட்டு, நாங்கள் வரும் நாங்கள் நினச்சிட்டு போகிறோம். மக்கள் நினைக்கிற திமுக அவர் நினைக்கிறாங்க, ஆளுக்கு ஒன்று நினச்சிட்டு இருக்காங்க. அவர் நினைக்கிறது தப்பு கிடையாது. ஏன்னா ஒருத்தன்னா நான் தான் இந்த அரசியல் நான் தான் முதலமைச்சர் சொல்லத்தான் செய்வாங்க. அது அவர் மட்டும் சொல்லணும் சார், மக்கள் முடிவு பண்ணணும்ல. எங்களுக்கு வந்து மக்கள் முடிவு பண்ணுவாங்க. எங்களுக்கு மக்கள் கையில் இருக்க செல்வாக்கு இருக்குது எங்களுக்கு திமுகவுக்கு.
நயினார் நாகேந்திரன் எப்போ சோசியக்காரன்னு தெரியல. ஒரு நல்ல எம்எல்ஏவும் நல்ல தொகுதி செஞ்சக்கூடிய நயினார் நாகேந்திரன் என்னைக்கு பிஜேபியினுடைய தலைவர் ஆனாரோ அதில் வந்து திமுகவை வந்து சோசியம் பார்த்து சொல்கிற அளவுக்கு வந்துட்டார். இது வந்து சோசிய கணிப்புலாம் இங்கே வந்து வேலைக்காது. மீண்டும் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சிஎம் ஆவார். போன வட்டம் அப்படி தான் சொன்னாங்க, சிஎம் ஆகிறதுக்கு சோசியத்தில் இடம் இல்லைன்னாங்க. இந்த 4.5 ஆண்டு மேலே வந்து முதலமைச்சராக பதவி வகிச்சுருக்காரு. சொன்னால் அந்த எச் ராஜா சொன்னார், அவருக்கு சோசியத்தில் இடம் இல்லைன்றார். ஆனால் இந்த மாதிரி 4.5 வருஷமாக முதலமைச்சராக இருக்கிறதுனால அடுத்தும் இன்னும் ஒரு 5 ஆண்டுகள் மேலே வந்து ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆவார்.
ஆமாங்க, போன முறையும் 5 வருஷத்துக்கு முன்னாடி இதை தான் பேசுனீங்க. ஸ்டாலினுக்கு மச்சமே இல்லை சொச்சமே இல்லைன்னு சொன்னீங்க. இருந்தாலும் அந்த 5 வருஷத்தை மிக சிறப்பாக பூர்த்தி பண்ணாரா இல்லையா? இனி வரும் 5 வருஷத்துக்கும் கண்டிப்பாக பூர்த்தி பண்ணுவார். இறைவன் அவருக்கு நீண்ட ஆயுள் தர்ற மாதிரி நான் கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். ஏன்னா நல்லது செய்கிறதுனால இதே ஒரு எடப்பாடி மாதிரி தேவையில்லாத சமாச்சாரத்தில் ஒன்றுமே செய்யாத போடுற ஆளுங்க இருந்தால் கண்டிப்பாக நான் ஆயில கொடு ஆண்டவனு நான் வேண்ட மாட்டேன்.
ஜோசியம் வந்து இனி நம்ம பிஜேபிக்கு தான் பார்க்க வேண்டியது இருக்குது. தமிழ்நாடை பொறுத்தளவு திராவிட மாடல் ஆட்சி தான் இனி அமையும். மற்ற எந்த ஆட்சி அமையிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. பிராண எதிர்கட்சியாக இருக்கிற எடப்பாடி கூட இன்றைக்கி வாய்ப்பு இல்லாத அளவுக்கு இருக்கார். காரணம் என்னன்னு சொன்னால், அவர் பிஜேபியோட ஒட்டு உறவு வைத்திருக்கிறதுனால அவர் இன்றைக்கி எதிர்கட்சியாக இருக்க தகுதி இல்லாத கூட ஒரு இருந்துக்கிட்டு இருக்கிறாரு என்றதான் நம்ம கருத்து.
இல்லை, அவர் சொன்னது கரெக்டு தான். கூட்டணி தான் ஆட்சிக்கு வரும், திமுக கூட்டணி ஆட்சிக்கு வரும்னு சொல்லிருக்காரு. மற்றபடி வரும் தப்பாக சொல்ல. அவர் ஜோசியம் பார்த்தது நாள் குறிச்சாச்சுனாக்க சிஎம் திரும்பவும் முதலமைச்சர் ஸ்டாலின் பதவி வைக்கிறதுக்காக வேண்டி நாள் குறிச்சிருக்காருன்னு சொல்லிருக்காருன்னு நினைக்கிறேன். இவங்க வந்து நினைக்கிற மாதிரிலாம் வந்து இங்கே பாஜக வந்து அதிமுக கூட்டணிலாம் வந்து டெபாசிட் வாங்குமானா கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா விஜய் களத்துக்கு வராரு, அடுத்தபடியாக வந்து சீமான் தனியாக நிற்கிறாரு. அதனால் இதெல்லாம் பார்த்தம்போது இப்போ உள்ள திமுக கூட்டணி பலமாக இருக்குது. அவங்களால வந்து அவங்கள அசைக்க வந்து யாராலையும் முடியாது. அவங்க தான் தமிழ்நாட்டில் 2026 இப்போ உள்ள கூட்டணி தொடர்ந்தால் விஜய் தனியாக நின்று சீமான் தனியாக நின்றாக்க அதிமுக கூட்டணி டெபாசிட்டே வாங்காது. இதுதான் நான் பார்க்குறேன்.
கூட்டணி தான் ஆட்சிக்கு வரும்னா திமுக கூட்டணி நிச்சயமாக ஆட்சிக்கு வரும். அது நல்லா தெரிஞ்ச விஷயம். ஓ, அதாவது ஜாதகத்தை வச்சு கணிக்கிறாங்களா? சரி, அவங்க ஜாதகத்தை அவங்க கணிச்சிட்டாங்களா முதல்ல?
அதான் அவங்க தான் வருவாங்களா?
ஆ, இது அது உறுதியாக எப்படி சொல்கிறாங்க?
ஜாதகம் சொல்லுது.
ஜாதகம்லாம் எப்படி வேணாலும் சொல்லுங்கள். எனக்கு இப்போ எனக்கு பேசும், அப்புறம் உங்களுக்கு பேசும், அப்புறம் அவருக்கு பேசும், அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. ரியல் என்ன, உண்மை என்ன, எதை வச்சு அவங்க சொல்கிறாங்க அவங்க தான் வருவாங்கன்னு. ஏற்கனவே வந்து தலைக்குப்புற விழுந்து போனாங்க, இன்னும் அவங்க திருந்தலை. ரெண்டாவது, எங்கே சேரக்கூடாது, எங்கே போகக்கூடாது, எங்கே வரக்கூடாதுன்னு சொல்லி இந்த அதிமுகவுக்கு தெரில. அவங்களால ஏற்கனவே அவங்க கிட்டத்தட்ட 60% ஓட்டு இருந்தது அவங்களுக்கு முதல்ல இருந்தது, உண்மை தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் 15 கூட கிடையாது இப்போ அவங்களுக்கு. அந்த அளவுக்கு முதல்ல டிஎம்கே கூட கொஞ்சம் முன்னே பின்ன, ஆனால் இருக்க இருக்க டிஎம்கேவுக்கு நிறையா செல்வாக்கு நிறையா இருக்குது. 2026 100க்கு 100 ஸ்டாலின் தான், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லைன்னு என்னுடைய கருத்து.
ஏன்டா 2025இல் இன்னும் நம்ம இன்னும் வேற ஏதோ நோக்கி போயிட்டு இருக்கோம். இன்னும் பஞ்சாங்கம் இது சொல்லியாச்சு அது சொல்லியாச்சுன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தா நியாயமா? அதுக்கு அல்லாண்டு எல்லாண்டு எல்லாத்தையும் தேர்தல் ஆணையத்தெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு ஏற்கனவே அவங்க கையில் தான் இருக்குது. இந்த மாதிரி ஆளுங்களை கூப்பிட்டு இது இவங்க வச்சாதான் நல்லா இருக்கும்னு சொல்லி வச்சுக்க வேண்டியது தானே. ஏதோ மக்கள் மூட நம்பிக்கையில் இருக்கிறாங்க, அதை வச்சுக்கிட்டு சும்மா விளையாண்டுக்கிட்டு கிடக்குறானுங்க. இந்த மாதிரி அறிவற்றதுனால இருக்கிறதுனால தான் இன்னும் பாஜக இங்கே கால் ஊனாமல் இருக்குது.
ஆமாம், அவங்க அண்ணனே கூட தான் சொன்னார், அவருக்கு ஜாதக அவருடைய ஜாதகத்தில் சிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்பு, உழைப்பு இருந்தால் யாரும் வரலாம், ஜாதகம் ரெண்டாம் பட்சம்தான். அதான் நயினார் நாகேந்திரன் அவருடைய பாசிச இதில் வந்து அவர் சொல்லலாம். அவங்களுக்கு நம்பிக்கையே வந்து மத சார்புள்ள கட்சி வந்து அது நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. அதனால அவங்களுக்கு அந்த மாதிரி அவருடைய குறிக்கோளை அவர் சொல்கிறாரு. இவங்கெல்லாம் பகுத்தறிவில் இருக்கிறவங்க அதெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க, யாரும் அதை நம்ப மாட்டாங்க.
அவங்க எத்தனை கட்டம்னா பார்க்கட்டும், என்ன ஜோசியம்னாலும் பார்க்கட்டும். ஆனால் மக்கள் தீர்ப்பு வந்து ஸ்டாலின் தான், இல்லை மாற்றம் இல்லை. 2026இல் ஏழாவது முறையாக திமுக ஆட்சி தான் அமையும். இதில் எதுவும் மாற்றமும் இல்லை, சந்தேகமும் இல்லை. இதே உறுதியான வார்த்தை, மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய வார்த்தை இது.
சோசியத்தை நாங்கள் நம்புறது இல்லைங்க. அவர் தான் சோசியம் நம்பிட்டு, நாங்களும் மக்களை தான் நம்புகிறோம். திமுக வந்து மக்களை தான் நம்புது. மக்கள் செல்வத்தை சோசியத்தை பார்த்தாலும் அதை நம்ம முடிவு எடுக்கிறது கிடையாது. ஆமாம், சோசியக்காரங்களை என்ன இருக்குது? சோசியக்காரன் சாவணம் பிழைக்கணும்னு சொன்னா பிழைப்பானா? அவன் தலையெழுத்து போல தான் இருக்கும். செல்வாக்கு மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்குது, நல்லா செய்கிறாரு. நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. இளைஞர்களுக்கு, இப்போ பெண்களுக்கு, கல்வி பயிர்கள் அவங்க திட்டங்கள் நிறையா கொண்டு வந்திருக்காங்க. அதை அவங்க பார்த்துக்குறாங்க, மக்கள் பார்த்துக்குறாங்க. சோசியம் நமக்கு தேவையில்லை.
கண்டிப்பாக அவங்க வந்து எதிர்க்கட்சியாக இருப்பதனால அவங்க பேசி தான் ஆகணும். எல்லா மேடையிலையுமே எடப்பாடி வந்து சில குற்றச்சாட்டுகள்லாம் வச்சுக்கிட்டு தான் இருக்கார். சிறுபான்மை இல்லை அப்படின்னு சொன்னால் திமுக வராது அப்படின்னு கூட நேற்று திண்டுக்கல்லே இங்கே பேசியிருக்காரு. அதே மாதிரி சிறுபான்மையரை வச்சு தான் இன்றைக்கி அவங்க ஓட்டு எடுக்கிறாங்க. அவங்க இல்லைன்னு சொன்னால் திமுகவுக்கு ஒருபோதும் ஓட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் போயிருக்கு. அதனால தான் இந்த எஸ்ஐஆரை கூட பிஜேபி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க 5 மாநிலத்தில். எஸ்ஐஆரை பலப்படுத்தி ஏதாவது ஓட்டு நசுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அது கண்டிப்பாக தமிழ்நாட்டில் பலிக்காது.
ஏங்க, பிஜேபியை பொறுத்த வரைக்கும் சவாரி செஞ்சு தான் வரணும். அதிமுகவை அழிக்கின்னு வந்து முடிவு பண்ணிட்டாங்க பிஜேபி. அதனால் வந்து அதிமுக கூட்டணி வரணுன்றாங்க. ஆனால் ஒருபோதும் வந்து பிஜேபி தமிழ்நாட்டில் வந்து கால் வைக்க முடியாது. அதுக்கு தான் பலவேறு திட்டங்கள்லாம் அந்த பாருங்கள், அந்த காலங்காலமாக ஓட்டு போட்டிருந்தோம் சுதந்திரம் பெற்றதுலேருந்து. இப்போ அந்த ஏ இந்த ஏலாம் வந்து இருக்குது. ஆனால் ஒருபோதும் தமிழ்நாட்டில் பிஜேபி பலிக்காது, பாஜக பலிக்காது. திராவிட கழகம் இருக்கிற வரைக்கும், பெரியார் பிறந்த மண், பெரியசம் இருக்கும் வரை தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் சிந்தனை உள்ளவங்க வந்து ஆட்சி அமைக்க முடியாதுன்ற என் கருத்து.
இல்லை, ஜோசியத்தை வந்து சொல்ல தேவையில்லை. ஏன்னா வந்து சிலவங்க வந்து தப்பாக சொல்கிறாங்க. ஜோசியம் உண்மை, ஆனால் ஜோசியக்காரங்களாம் பொய்யா தான் இருக்கான். அதனால் வந்து எப்படி வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்டாலின் வந்து சிஎம்ஏ ஆக முடியாது அப்படின்னு சொன்னாங்களோ அவர் சிஎம் ஆகி காட்டார். ஜோசியக்காரங்கள் அத்தனை பேரையும் ஜோசியத்தை பொய்யாகலை, ஜோசியக்காரங்கள் அத்தனை பேர்த்தையும் பொய்யாக்கிட்டார். அதனால் அதிலே அவங்க தோற்று போயிட்டாங்க. அது அவங்க தான் வர முடியாது, பிஜேபியால் வர முடியாது தான் அவங்க திரும்ப திரும்ப வந்து திமுக வர திமுக சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்காத விஷயம். திமுக தான் இப்போ உள்ள கூட்டணி தொடர்ந்தாக்க அவங்க தான் ஆட்சிக்கு வருவாங்க. பலமான கூட்டணி வர இல்லையே. இப்போ அதிமுக கூட்டணி பலமாக இல்லை, பலவீனமாக இருக்குது. இப்போ விஜய் வந்து ஒரு ஓட்டை, கணிசமான ஓட்டை பிடிக்கிற மாதிரி இருக்கார். சீமான் ஏற்கனவே 8% ஓட்டு வச்சிருக்காரு. அதனால் வந்து பாமகவும் இப்போ ரெண்டாக இருக்குது. ஐயா பாமக இருக்குது, அன்புமணி பாமக இருக்குது. இதெல்லாம் பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். ஆனால் வந்து கண்டிப்பாக திமுக கூட்டணி இந்த கூட்டணி தொடர்ந்தால் திமுக தான் 2026 160+ வரும்.
அதெல்லாம் சும்மா பேச்சு. அதாவது இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாத்துவாங்க இந்த உலகத்தில்? இந்த மாதிரி கதை தான் இவனுங்களை ஏமாத்துக்காலிங்க. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால தான் இன்னும் இவங்க இப்படியே தான் இருக்கிறாங்க. எதிர்கட்சியாகிறது கூட இல்லாமல் டெபாசிட் இழந்துட்டு இருக்கானுங்க. ஏதோ போன வாட்டி அதிமுகவோட கொஞ்சம் நின்றதுனால தான் ஒரு நாலஞ்சு பேர் வந்தாங்க. அது கூட அது அந்த மாதிரி இருந்ததுன்னா வந்திருக்க அனுதாப ஓட்டில் வந்தது. இந்த வாட்டி இருக்க இருக்க இன்னும் கொஞ்சம் போக தான் செய்வாங்க.
அவங்கெல்லாம் இது இல்லாத ஒன்று இருக்குதுன்னு சொல்லி நம்புகிற ஆளுங்க அவங்க. மக்கள் சக்தி தாங்க நிரந்தரம். கடவுள் சக்தின்றது எல்லாம் சும்மா கல் தான். சும்மா நம்ம மனசாட்சிக்கு உட்பட்டு தான் அதை கையெடுத்து கும்பிட்றோம். அதனால் அது அருள் வந்து தான் அவங்க ஆட்சி அமைக்கணும், கூட்டணி ஆட்சி அமைக்கணும். அதெல்லாம் சும்மா பேச்சு. அவருக்கு வேறு சப்ஜெக்ட் இல்லை போல் தருது தற்சமயம். அதனால் நிறைய இது நயினார் நாகேந்திரன் இந்த கேள்வியை எழுப்பியிருப்பார் போல் தருது.